இன்றைய vedhavakku இன்றைய vedhavakku எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல், எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவருமாயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அதனால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டை சேரக்கடுவோம் என்று எபிரேயர் நான்கு பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய உபத்திரவம் மற்றும் சோதனை நேரங்களில் நம் இருதயத்தை விசுவாசத்துடன் விசுவாசத்துடன் நம்மை ரட்சிக்க வல்லவரின் தைரியமாக நம்மை ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறதான தேவனிடத்தில் தைரியமாக உயர்த்த வேண்டும். அவரை நேசிக்கிறவர்களின் பேரில் அவர் கொண்டுள்ள அன்பையும் அவர் ஞானத்தையும் தமது ஆபத்து காலத்தில் உதவும் கருணையையும் நாம் உணர வேண்டும். அவரிடம் நாம் ஆலோசனை கேட்கும் பொழுது நாம் அவருடன் நெருங்கி வாழ்வதற்கான ஸ்லாக்கியத்தை பெற்று ஆபத்து காலத்தில் விடுதலை பெறவும் பலப்படவும் சத்தியத்திலே நிலைத்திருக்கவும் செய்து ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் நம்மை வெற்றி காண செய்யும் என்று பார்க்கிறோம். எபிரேயர் பனிரெண்டு எபிரேயர் இரண்டு பதிமூன்றிலிருந்து பதினெட்டு வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. நான் அவரிடத்தில் நம்பிக்கையாயிருப்பேன் என்றும், இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாம் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையுமுள்ள பிரதான ஆசாரியர் ஆசாரியர் ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது. அதனால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று வேதவாசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் நம்முடைய பலவீனங்களை குறித்து நாம் சோர்ந்து போகாதபடிக்கு, பலவீனங்களை குறித்து தளர்ந்து போகாதபடிக்கு நம்முடைய பலவீனங்களை சரி செய்ய வல்லமையுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். நமக்கு உதவி செய்யக்கூடியதான ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் என்கிறதான நம்பிக்கை நமக்குள் வேண்டும். அந்த பிரதான ஆசாரியர் நம்மை போல பாடுகள் பட்டார், நம்மை போல சோதனையை சகித்தார். எல்லாவற்றும் சோதிக்கப்பட்ட பின்பும் அவர் பாவம் இல்லாதவராக இருந்தார். நமக்கு இருந்ததான எல்லா சோதனைகளும் எல்லா வேதனைகளும் எல்லா சூழ்நிலைகளும் அவருக்கு இருந்தது. அவர் அவைகளிலே சோதிக்கப்பட்டு ஜெயித்தார், மரணத்தை ஜெயமாக ஜெயித்தார். ஆகையினாலே நமக்கு இரக்கம் செய்ய அவரால் மாத்திரமே முடியும். ஏற்ற சமயத்திலே நமக்கு சகாயம் செய்வதான கிருபையை அவர் நமக்கு தருவார். நாம் தைரியமாக கிருபாசன தண்டிலே சேர வேண்டும். ஏன்? நமக்கு ஏற்ற நேரங்களிலே உதவி செய்ய, சகலவிதமான உதவிகளும் செய்யக்கூடியதான, சகலவிதமான இரக்கமும் செய்யக்கூடியதான சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு ஒருவர் உண்டு என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்மோடு கூட இருக்கிறார். மரண பரியந்தும், நம்முடைய மரண பரியந்தும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமையுள்ளவராகவே இருக்கிறார். மனிதர்கள் ஒருவேளை மறந்து போகலாம், நம்மை குறித்து நினைவில் கொள்ளாமல் போகலாம். ஆனால் தேவன் நம்மை நினைவில் கொண்டு நினைவில் கொண்டிருக்கிறார். நாம் அவர் மீது நம்பிக்கையாக இருப்போம் என்று சொன்னால் அவர் நம் மீது அவர் வைத்திருக்கிறதான அந்த அன்பு எவ்வளவு பெரியது என்பதை நாம் உணர முடியும். நாம் மாம்சத்திலே பிள்ளைகளாக இருந்தாலும் ஆவிக்குரிய தகப்பன் ஒருவர் நமக்கு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தகப்பனத்திலிருந்து நமக்கு உரியதான, நமக்கு கிடைக்க வேண்டியதான இரக்கமும் சமாதானமும் கிடைக்கும். பிசாசானவன் அந்த சமாதானத்தையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அநேக தடைகளை கொண்டு வரலாம். நம்முடைய ஜீவிய காலம் முழுவதுமாக நம்மை சோதித்துக் கொண்டே இருக்கலாம். இருப்பினும் ஜெயத்தை தரக்கூடியவர் நம்முடைய தேவன் ஒருவரே. நமக்கு இரக்கம் பாராட்டக்கூடியவர் நம்முடைய தேவன் ஒருவரே. நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர். அவர் சோதிக்கப்பட்டு ஜெயித்தார். நம்மையும் சோதனைக்குள்ளாக கடந்து செல்ல முற்படுகிறார். நாமும் சோதிக்கப்பட்டு ஜெயிக்க தேவனுடைய பலனை நாடுவோம். ஜெயிக்க தேவன் நமக்கு பலன் தருவாராக. ஆமென். God bless you.